நெருப்பு நெருப்பு, அங்க உள்ள பூரா தீ பிடிச்சிக்கிச்சு.
எங்க?
தாத்தாச்சாரியார் பிடிச்சு கொடுத்தாருல்ல திருட, அவன் இருக்கிற சிறையில தான்.
அட,
இந்த பண்டிதன் என்ன ஆனா? காவல் அதிகாரி,
சொல்லுங்க குருதேவா.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. முதல்ல இந்த கதவை தர, கதவை தர, சீக்கிரம்.
இதோ இப்போ
இந்த புகையில அவன் எங்க இருக்கானே தெரியலையே. ஜாக்கிரதையா இருங்க, இது அந்த பண்டிதனோட சதிதான். அவன் இங்க இருந்து தப்பிக்க முயற்சி பண்றான். அவன் தப்பி ஓடக்கூடாது, அவனை தேடி பிடிங்க.
எங்க போயிட்டான் அவன்?
எங்க போனான்?
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் குருதேவா, அவனை நான் பிடிச்சிட்டேன் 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 குருதேவா, பிடிச்சிட்டேன். என்கிட்ட மாட்டிக்கிட்டான்.
இடுப்பு எலும்ப உடைச்சிட்டிய.
நீங்களா? என்ன மன்னிச்சிடுங்க குருதேவா.
எங்கடா அந்த பண்டித?
இங்கதான் இருக்கேன்
குருதேவா. அந்த பக்கத்துல இருந்து சத்தம் வருது. ஐயோ, இது என்ன?
என்ன இது?
சாவிய காணோம்.
ஏ பண்டிதா, பூட்ட தர.
ம், திறந்துடுறேன். மாட்டேனே.
ஓடி போகாத.
இல்ல நான் ஓடி போயிடுவேன்.
சொன்னா கேளு.
நான் ஓட தான் போறேன், முடிஞ்சா பிடிச்சுக்கோங்க.
ஏய் நில்லு, அவன் ஓடி போறான் பாரு. கதவையாவது திறந்துட்டு போ. ஆ, இந்த தாத்தாச்சாரியாரையே சிறையில வச்சு பூட்டிட்டு தப்பி ஓடுறியா?
குருஜி,
ஏ முட்டாளுங்களா, நில்லுங்க. நான் தான் நான் தான் நான் தான்
குருஜி
குருஜி, நீங்க உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பல்லாங்குழி ஆடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது பல்லாங்குழியா? என்னையும் சேர்த்துக்கங்கள, விளையாடி ரொம்ப நாளாச்சு.
ஏ முட்டாளுங்களா, முதல்ல கதவை திறங்க. அந்த துஷ்ட பண்டிதன் எங்க மூணு பேரையும் உள்ள வச்சு பூட்டிட்டு ஓடிட்டான்.
ஓ அப்படியா? குருஜி, கதவை திறக்கணும்னா அதுக்கு சாவி வேணும் இல்லையா? ஐயோ குருஜி, மறந்துட்டேன். எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. மகாராஜா உங்களை வர சொல்லி தகவல் அனுப்பியிருக்காரு. அதுவும் உடனே வர சொல்லி.
முதல் முறையா ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிறதுல தப்பு பண்ணிட்டேன் மந்திரியாரே. அவனுக்கு தண்டனை கொடுத்து நான் செஞ்சது தப்பா சரியான்னு எனக்கே தெரியாம குழப்பத்துக்குள்ளாயிட்டேன்.
எல்லாரும் அவனை குற்றவாளின்னு தான் கைய நீட்டினாங்க. ஆனா என் மனசு அவனை குற்றவாளியா ஏத்துக்க மறுத்துருச்சு. தன்னை நிரபராதின்னு நிரூபிச்சு காட்ட அவனுக்கு இன்னொரு அவகாசத்தை கொடுக்கலாங்கிற எண்ணத்துல இருந்த. ஆனா சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்சு ஓடி அவன் ஒரு நிரபராதி இல்ல, குற்றவாளிதான் அவனே நிரூபிச்சுட்டான்.
எல்லாமே நம்ம பாக்குறதுல தான் இருக்கு மகாராஜா.
என்ன சொல்ல வரீங்க மந்திரி?
மகாராஜா, திறமை இருக்கிறதும் திறமை சரியான இடத்துல இருக்கிறதும் ரெண்டும் வேற வேற விஷயங்கள். வாய்ப்பு முக்கியம் இல்ல, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதா ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லல, சாஸ்திரங்கள் சொல்லுது.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது மந்திரி. ஆனா அவன் என்னோட சிறைச்சாலையில இருந்து தப்பிச்சு ஓடிட்டான். அவனுக்கு அவசியம் தண்டனை கிடை.
மகாராஜா,
யார் அது இருமிக்கிட்டே தர்பார்க்குள்ள நுழையிறது?
மகாராஜா, நம்ம
மகாராஜா, மகாராஜா, என்ன அடையாளம் தெரியலையா? நான் தான் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் மகாராஜா.
நான் தான் உங்க காவல் அதிகாரி மகாராஜா.
என்ன பாத்தீங்களா? நல்லா பாருங்க மகாராஜா. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாகிட்டு அந்த பாவி ஓடி போயிட்டான் பாருங்க. நான் இதை எனக்கு நடந்த மிகப்பெரிய அவமானமா கருதுறேன். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா விஜயநகர ராஜ புரோகிதர் முகத்திலேயே கரிய பூசிட்டு ஓடி போயிருப்பான்.
போறவன் சும்மா போகாம மூஞ்சில கரிய பூசிட்டு போயிருக்கான்.
சரியா சொன்ன கனி, பாக்குறதுக்கு அப்படியே கருங்குயில் மாதிரியே இருக்காரு.
அவன் எதுக்கும் துணிஞ்சவன் மகாராஜா, எதுக்கும் துணிஞ்சவன். உங்க சிறையில இருந்த தப்பிச்சு ஓடி இருக்கான். என்ன அநியாயம் மகாராஜா! கிருஷ்ணதேவராயர் அடைச்சு வச்சிருந்த சிறையில இருந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். மகாராஜா கோவப்படுவாரேன்னு அவன் கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருக்கானா? அவனை பத்தி எனக்கு முதல்லயே தெரியும் மகாராஜா. அவனை மாதிரி ஒரு அலட்சியமான கைதிக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல. அவனுக்கு நிச்சயம் மரண தண்டனை தான் கொடுக்கணும்.
இப்படி கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சிறைச்சாலையில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ம்,
என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
ஆமா குருஜி, உங்களை தான் கேக்குறாங்க. பதில் சொல்லுங்க குருஜி, பதில் சொல்லுங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஆ, நான் போன மகாராஜா. நாங்க போய் அவனுக்கு மோட்சத்துக்கான வழியை காட்டிட்டு வந்தேன். நேரு வழியில நடக்க வைக்க முயற்சி பண்ண, அவனுக்கு புரிய வைக்க போனேன். ஒருவேளை அவன் மாறுறதா எனக்கு வாக்கு கொடுத்தா அப்புறமா உங்ககிட்ட எடுத்து சொல்லி அவனுக்கு மன்னிப்பு வாங்கி தரலாம்னு நினைச்சேன். ஆனா நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் இயற்கையை மாத்த முடியுமா மகாராஜா? நாம என்னதான் நாயோட வாலை நிமித்த முயற்சி பண்ணாலும் அது வளைஞ்சது வளைஞ்சதுதான். அவன் எங்க மாற போறான்? பார்த்தான், அவகாசம் கிடைச்சது, அதை பயன்படுத்திக்கிட்டான். அது மட்டும் இல்ல மகாராஜா, விஜயநகரத்துல இருக்கிற ஒட்டுமொத்த புரோகிதர்களையும் பண்டிதர்களையும் அவன் ஏமாத்திட்டு போயிருக்கான். மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய அசைக்க முடியாத விஜய பரம்பரைய அசைச்சிட்டு ஓடி போயிட்டான்.
மகா மந்திரியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
நகரத்தோட மூல முடுக்கெல்லாம் தேடி பாருங்க. ஒவ்வொரு வீட்லயும் சோதனை போடுங்க. பூமியை ரெண்டா பிளந்தாவது அந்த தெனாலி ராமகிருஷ்ணனைய முன்னாடி கொண்டு வந்து நிக்க வைங்க.
உத்தரவு மகாராஜா.
நானே உங்க திருவடி சரணம்னு இவ்வளவு தூரம் உங்களை தேடி வந்திருக்கேன் மகாராஜா. அப்புறம் என்ன தேட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இவன் இவன்
ஆட்டம் கண்டடிச்சு குருஜியோட அஸ்திவாரம்.
ஆமா, அடியோட ஆடி போயிட்டாரு.
இவனோட தைரியத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு மகாராஜா. பாத்தீங்களா இந்த வெக்கம் கெட்ட கேடு கெட்ட துஷ்டனோட முகத்தை? இவ்ளோ பெரிய தப்ப செஞ்சுட்டு இங்க வந்து நிக்கிறான். உங்க முன்னாடி வந்து நிக்கிறான். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் முன்னாடி வந்து நிக்கிறான். உடனடியா இவனை கைது பண்ண சொல்லுங்க மகாராஜா. இனி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம இவனுக்கு மரண தண்டனை வழங்குங்க. தூக்கு மேடைக்கு அனுப்புங்க.
நானே மகாராஜா காலடியில என்ன சமர்ப்பணம் பண்ணிக்க தேடி வந்திருக்கேன். நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் வித்தியாசம் தெரியாம வாழற ஒரு ராஜ்யத்துல, குற்றவாளிக்கும் நிரபராதிக்கும் வித்தியாசம் தெரியாத ராஜ்யத்துல, சத்தியத்தோட சத்தத்தையும் நிரபராதியோட குரலையும் கேட்க முடியாத இந்த ராஜ்யத்துல ஒரு அப்பாவி எத்தனை நாள் உயிர் வாழ முடியும்?
போதும் அதிக பிரசங்கித்தனம். காவலர்களே, இங்க வாங்க. இவனை கைது பண்ணுங்க இப்பவே, உடனடியா.
கொஞ்சம் பொறுமையா இருங்க குருஜி. அப்படின்னா உனக்கு இங்க நியாயம் கிடைக்கலன்னு சொல்றியா? விஜயநகரத்துல உன் குரலை கேட்டு உனக்கு ஆதரவு கொடுக்க யாரும் இல்லைன்னு சொல்ல வரியா? ம், இங்க நியாயம் அநியாயம் எல்லாமே ஒண்ணுதான்னு சொல்ல வரியா? அதுவும் என்னோட ராஜ்யத்துல.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, கேட்க கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை. ஒருவேளை நான் சொன்னது தப்புன்னா என்னோட தரப்பு நியாயத்தை சொல்ல என்ன ஒரு வார்த்தை கூட பேச விடாம தண்டனை கொடுத்திருப்பீங்களா? எது உண்மை எது பொய்ன்னு தெ
என்ன ஒண்ணு பேச விடல? எது நீ சொல்ல போற உண்மை?
உண்மை ஒண்ணுதான் மகாராஜா. நான் திருடன் இல்ல, என் பேரு மல்லு தேவனும் இல்ல. எத்தனையோ பேரை உயிர் வாழ வைக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமான உங்களை ஆசையா பார்க்கணும்னு ஓடி வந்த உங்க ராஜ்யத்துல இருக்கிற தென்னாலி கிராமத்தை சேர்ந்தவன். அப்படி வந்த என்ன ஒரு குற்றவாளியா உங்க முன்னாடி நிக்க வச்சுட்டாங்க மகாராஜா.
அப்படின்னா நீ நிரபராதின்னு சொல்ல வரியா?
ஆமா மகாராஜா, நான் நிரபராதிதான்.
இல்ல
நான் எந்த குற்றமும் செய்யல.
சரி, நான் உனக்கு மூணு நாள் கால அவகாசம் கொடுக்கிறேன். கொடுத்த அந்த மூணு நாளைக்குள்ள உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி நீ நிரபராதின்னு நிரூபிச்சு காட்டு. நீ அப்படி பண்ணலன்னா சரியா நாலாவது நாள் பாவம் புண்ணியத்தை பத்தி எதுவுமே யோசிக்காம உன்னை உயிரோட தூக்குல தொங்க விடுவேன். நாலாவது நாள் சபை கலையலாம். கொடுத்த அந்த மூணு நாளைக்குள்ள உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி நீ நிரபராதின்னு நிரூபிச்சு காட்டு.
ஏய் பண்டிதா, நீ எவ்வளோ உயரம் இருப்ப?
நீங்க கேட்டது எனக்கு புரியல குருதேவா.
உன்னோட உயரம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே? வேற கிராமத்துல இருந்து வந்திருக்க, எங்களை பொறுத்த வரைக்கும் விருந்தாளி தானே.
ம்.
அப்படி இருக்கும்போது எனக்கும் கொஞ்சம் கடமை இருக்கும் இல்லையா? என்ன சொல்ற? மூணு நாளைக்கு அப்புறம் நீ தூக்குல தொங்க போற, அணு அணுவா சாக போற. உன்னோட ஈம சடங்கை யார் செய்வா? நான் தானப்பா செஞ்சாகணும். அதனாலதான் இப்பவே உன்னோட உயரம் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறேன், உனக்கு பாட கட்டி வைக்கிறதுக்காக.
ஆசையோட வாழ்றது நல்ல விஷயம்தான். கனவு உலகத்துல வாழ்றது கூட தப்பு இல்ல. ஆனா கனவுக்கும் ஆசைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் தெரியாம வாழ்றதுதான் பைத்தியக்காரத்தனம். தாமதம் பண்ணாம ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட காட்டுங்க, சீக்கிரமே குணமாயிடும். ம்.
உன்னால என்ன பண்ண முடியும்? இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள மூணு நாள் ஓடி போயிடும்.
லட்சியம் உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்தா ஒரு நிமிஷம் அவகாசம் கூட போதும் குருதேவா. எனக்கு தான் மூணு நாள் இருக்கே. பொறுமையா காத்திருங்க. இன்னும் நீங்க சந்திக்க வேண்டிய எதிர்வினைகள் நிறைய இருக்கு. நான் இருக்கேனே, பிரிக்கவே முடியாத கோந்து மாதிரி. ஒரு தடவை ஒட்டிக்கிட்டேன்னா உங்களை விடவே மாட்டேன், பின்னாடியே வருவேன். இப்போ உங்க உயிரே போனாலும் சரி, இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்களை பின்தொடராம இருக்கவே மாட்டான்.
நான் இப்ப வரட்டுமா?
அவனை மாட்டி விடலான்னு இவரு நினைச்சாரு. அவன் என்ன நம்மள மாதிரி முட்டா பையனா இவர் விரிச்ச வலையில விழுகிறதுக்கு? அதான் கடவுளா பார்த்து இவருடைய ஆணவத்துக்கும் அகம்பாவத்துக்கும் நல்லா கொடுத்தாரு.
என்னடா முணுமுணுப்பு?
காலம் அவகாசம் மூணு நாள் கால அவகாசம் அவனுக்கு கொடுத்தாங்கல்ல. நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா அவன் கடைசியில தூக்கில தான் தொங்க போறான்.
குருஜிக்கு ஜெய்.
வாழ்க.
என்னாச்சு ராமா, என்ன பிரச்சனை?
ஒண்ணும் இல்ல பட்டு, ஏதோ ஒரு உத்வேகத்துல தாத்தாச்சாரியார்கிட்ட சவால் விட்டுட்டேன். ஆனா இவ்வளவு குறைஞ்ச கால அவகாசத்துல இதெல்லாம் எப்படி முடியும்? இருக்கிறது மூணு நாள், அதுக்குள்ள மல்லுதேவனை எப்படி பிடிப்பேன்?
எது எப்ப நடக்குமோ அது அப்ப நடந்து தீரும் ராமா. இப்ப இவரை என்ன பண்ண போற?
யார?
இவங்கள உன்னுடைய எதிரிலேயே ரொம்ப வருத்தமா உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல, உன் குடும்பத்தார.
என்ன மன்னிச்சிரு கடவுளே, என்னாலதான் இன்னைக்கு அம்மாவும் சாரதாவும் அன்னம் தண்ணி இல்லாம தர்ம சத்திரத்துல இருக்காங்க.
ம்
ஆசை வச்சு மோசமா கட்டுறவனை கொமட்டில் குத்தணும்.
ம்
இப்ப கொடுப்பாரு போ.
போச்சா போச்சா. என்னைக்காவது இந்த மொட்டை தலையினுடைய நெஞ்சில நான் ருத்ர தாண்டவம் ஆடல, என்னோட பேரு கனியே கிடையாது.
ஒரு நாளைக்கு நானும் இவனை குமர் குமர்னு குமர போறேன். வெளியில சொல்லிக்க முடியாத இடத்த தேர்ந்தெடுத்து சட்னி ஆக்க போறேன். அப்ப இவன் வெளியில சொல்லிக்கவும் முடியாம மெல்லவும் முடியாம தவிப்பான்.
அம்மா, அம்மா. ஆ சரி சரி போதும், அழுதுகிட்டே இருக்காதீங்க. நான் தான் வந்துட்டேன்ல, அழுகையை நிறுத்திக்கோங்க, கண்ணை தொடச்சுக்கோங்க. ம்,
எடுங்க.
சத்தியமா சொல்றேன் சாரதா, உன் வாயிலிருந்து வர இந்த வார்த்தைகளை கேட்காம எனக்கு பைத்தியம் புடிச்சு போச்சு.
நான் அம்மா கிட்ட சொல்றேன், கயிறு எடுத்து அவர் கால்ல கட்டி எங்கேயும் போக விடாம பாத்துக்கோங்க.
ஆ
கால்ல சக்கரம் இருக்கிற மாதிரி சுத்துறாரு, ஒழுங்கா ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாரு. நீங்க சிறைச்சாலையில இருந்து எப்படி வெளியே வந்தீங்க?
மகாராஜா தான் என்ன விடுதலை பண்ணாரு.
மகாராஜாவே உன்னை விடுதலை செஞ்சாரா? பொய் சொல்றல்ல?
வாய மூடு.
பாத்தீங்களாமா, நாம இவருக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கோம், இவரு நம்மள வாய முடுன்னு சொல்றாரு.
ஏய் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இத சொன்ன இது.
வேற யாரு சொன்னீங்க? அதான் யாரு?
ஏய் சரி விடுங்க. நடந்த விஷயம் என்னன்னா, மகாராஜா என்ன விடுதலை செஞ்சது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான காரியத்தை முடிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு ஒப்படைச்சிருக்காரு.
உண்மையாவா?
ம்,
நீ ஏன் பேச மாட்ட? உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு உனக்கு மூணு நாள் அவகாசம் கிடைச்சிருக்குல்ல?
இப்போ நீ வாய மூடுறியா?
அம்மா,
ஏய் இல்ல இல்ல இல்ல, நான் ஒன்ன சொல்லல சாரதா. அம்மா, நான் உங்களையும் சொல்லல. இங்க பாருங்க, இங்க. ம், அவ்வளவுதான். ஆ, நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? மகாராஜா ஒரு முக்கியமான காரியத்தை முடிக்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல. என்ன?
ஒண்ணுமே புரியல எனக்கு. இப்பதானே மகாராஜா உங்களை கைது பண்ணி சிறையில அடைச்சாரு. அப்படி இருக்கும்போது ஒரே நாள்ல உங்களை விடுதலை பண்ணது மட்டும் இல்லாம உங்களுக்கு இவ்ளோ பெரிய வேலையை செய்ய சொல்லி ஒப்படைச்சிருக்காரா? நம்புற மாதிரியே இல்லையே.
அதுதானே பிரச்சனையே. ஏன்னா இவங்களுக்கு நம்பிக்கை இருந்தா தானே.
அம்மாக்கு மட்டும் இல்ல, எனக்கும் நம்பிக்கையே இல்ல. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு சொல்லுங்க.
அது வந்து
இதுல அற்புதமா அதிசயமா இல்ல, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்லல. மகாராஜா லாம நிலபலாதி நிரூபிக்க மூணு நாள் கொடுத்தலுக்காலு, அதுக்குள்ள நிரூபிக்கலனா இவனை தூக்குல போடுவாங்க. இல்லுங்க இல்லுங்க, இன்னும் சொல்ல வேண்டியது இழுக்கு. இவன் சொன்னதுல கொஞ்சம் உண்மை இழுக்கு. மகாராஜா லாமாக்கு எதுக்கு பணம் கொடுத்தாரு தெரியுமா? சிறைச்சாலையில இருந்து ஓடி வந்துட்டான் இவன். அது மட்டும் இல்லாம மகாராஜா முன்னாடி நித்திய பிரதர்சன் பண்ணான்.
இப்ப நீ என்ன சொன்ன?
நித்திய பிரதர்சன்.
ஓ ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ஆடுறாங்க?
இவங்க சொல்றாங்க உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சான், இப்பதான் சிறையில இருந்து வெளியே வந்த, அதுக்குள்ள மகாராஜா முன்னாடி ஆடி பாடினியா? அவருக்கு கோவம் வருமா வராதா?
ஐயோ, மகாராஜா முன்னாடி இப்ப ஆடி பாடுறது யாரு?
இப்ப குண்டப்பா தானே சொன்னா.
ஆத்ம சமர்ப்பணம், ஆத்ம சமர்ப்பணம், நித்திய பிரதர்சனம் இல்ல குண்டப்பா, ஆத்ம சமர்ப்பணம் தான் சாரதா.
ஆமா, அதேதான்.
கேட்டியா?
தூக்குங்க அம்மா, என்னெல்லாம் அந்த கொம்ப தூக்குங்க. இப்படி எல்லாம் பண்றதுக்கு அவருக்கு என்ன அவசியம் வந்துச்சுன்னு நல்லா கேளுங்க. சிறையில இருந்தாலாவது உயிரோடையாவது இருந்திருக்கலாம். அங்கிருந்து வெளியே வந்து உயிருக்கே ஓலை வச்சுக்கிற அவசியம் என்ன வந்துச்சு?
இல்லன்னா வேற என்ன பண்ண சொல்ற? வாழ்க்கை பூரா அந்த சிறையிலேயே அடைஞ்சு கிடக்கட்டுமா? எதையும் பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணலாமே, அதான் பண்ண. தண்டனை கிடைச்சது, ஆனா அதோட ஒரு அவகாசமும் கிடைச்சது இல்ல. என்ன நிரபராதி நிரூபிச்சுக்கிறதுக்கு. அவங்க கிட்ட சொல்லு, என் மேல நம்பிக்கை வைக்க சொல்லு, எனக்கு ஒன்னும் ஆகாது, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
அத அம்மா கிட்ட சொல்லலாம்ல, அவங்க மௌன விரதம் தான் இருக்காங்க, செவிடு இல்ல.
அதுவும் சரிதான் அம்மா. ம், சரி வாங்க, இதையெல்லாம் மறந்துட்டு எதையாவது சாப்பிடுங்க. நாம எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? வாங்க வாங்க வாங்க, வா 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 வா.
சும்மா சொல்லக்கூடாது குருஜி. முதல்ல அந்த பைத்தியக்கார பண்டிதனுக்கு கிடைச்சது என்னமோ வெறும் ஆயுள் தண்டனை மட்டும்தான். ஆனா அதையே நீங்க தூக்கு தண்டனையா மாத்துனீங்க பாத்தீங்களா? நீங்க பெரிய ஆளு குருஜி, பெரிய ஆளு.
ம்.
ஆனா குருஜி, நீங்க ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த பண்டித உண்மையிலே ரொம்ப கெட்டிக்காரன். அவன் உங்களை எங்க பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் சும்மா உங்களை துவ துவனு துவச்சு காய போட்டுக்கிட்டு இருக்க. போச்சா?
யாரா கெட்டிக்கார? எவன்டா கெட்டிக்கார? கெட்டிக்காரனுக்கெல்லாம் கெட்டிக்காரன் நம்ம குருஜி தான்டா. எதிரிகளை பிரிச்சு மேயறதுல இவர் மன்னன்டா. நம்பினவங்களுக்கெல்லாம் வாரி வழங்குறதுல இவர் கர்ணன்டா. இவருக்கு இல்லாம போனாலும் வாரிசு, இவரை புகழ்ந்து பேசினா தருவாரு பரிசு. சொன்னதெல்லாம் பொய், இப்ப சொல்ல போற மெய்யி. இவர் கெட்டிக்காரர் இல்ல, வடிகட்டின முட்டாளு. முகத்துல பூசுறா கறி, அதனால இவருக்கு உண்டாச்சு வெறி. பாவம் பார்க்காம சிறையில வச்சு பூட்டிட்டு ஓடிட்டா சராசரி. ஆமா.
ராமா, இப்ப என்ன பண்றது?
தெரியல சாரதா, ஆனா ஒரு சின்ன பிடிப்பு கிடைச்சிருக்கு. ஒரு ராஜாவோட அகங்காரம் தான் நியாயத்தை விட அதிகப்படியே செல்லுபடியாகும். அவர் எவ்வளவுதான் நியாயமா இருந்தாலும் கருணை உள்ளவரா இருந்தாலும் சரி.
இதெல்லாம் சரி, ஆனா மூணு நாள்ல அந்த திருடனை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவும் இவ்ளோ பெரிய ஊர்ல.
சாரதா, நம்மள எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே இல்ல. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு குறையும் ஏதோ ஒரு வித்தியாசமும் இருக்கு.
ஒருத்தன் பெரிய திருடனா இருக்கலாம், ஆனா அவனும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சாட்சியையோ இல்ல ஆதாரத்தையோ விட்டுட்டு போயிருப்பான். அதை வச்சு அவனை பிடிச்சிடலாம். இப்போ அது என்ன ஆதாரம் எங்க இருக்குன்னு நான் தேடணும். அது மட்டும் என் கைக்கு கிடைச்சதுன்னா அந்த திருடன் என் கையில இருந்து தப்பிக்க முடியுமா என்ன?
வாங்கிக்கங்க.
எதை வாங்கிக்கணும்?
இத கையில வாங்கிட்டு எனக்கு சத்தியம் பண்ணுங்க, என்ன ஆனாலும் நீங்க திருடனை புடிச்சே தீருவீங்கன்னு. அதுக்கப்புறம் நிரந்தரமா நீங்க என் கூடவே இருக்கணும், என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடக்கூடாது.
<laughs> நான் உன் மேல சத்தியம் பண்றேன், நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். ம்?
ம்.
<laughs>